இன்னைக்கு சாகாம இருந்தாதான் அவனை நாளைக்கு சாகடிக்க முடியும். உயிர் பிச்சை கொடுத்தேன்னு சொல்லிருங்க.
Thanks madam.
யோ, போன்ல யார்ட்டியா இழிச்சு இழிச்சு பேசிட்டு இருக்க? யார் அது?
Durga madam sir.
Durga மேடமா? ஏய், வந்தேன்னு வச்சுக்க வாயிலே குத்துவேன். அவ தான் போயிட்டால, என்னவா?
அது டம்மியா சார், உங்களை பயப்படாம காலை எடுக்க சொல்றாங்க சார்.
கால் எடுக்கிறதா? யோ யோ யோ, வாயா சீக்கிரம் இங்க.
சார்.
யார் இதை இங்க ஒட்டினது? இதை எப்படியா இங்க ஒட்டினா?
சார், இது எந்த கேப்ல ஒட்டினாங்கன்னே தெரியல சார்.
நொட்டினா பிச்சு போடையாத.
சார், துர்கா மேடம் மாஸ் பண்றாங்க சார். உங்களுக்கு நொடிக்கு நொடி உங்க பிபியை ரைஸ் பண்றாங்க சார்.
ஏய் பிச்சு எடுறா.
சார்,
ஐயா,
அவசர அவசரமா துர்கா போட்டோவை கேட்டு வாங்கின. எதுக்கு வாங்கின?
ஐயா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லையா. நாளை காலையில காளி கோயில்ல வச்சு துர்கா கதையை முடிக்கணும்ல.
ஆமா,
கூலிப்படைக்கு ஆள் யாருன்னு காட்டணும்ல, அதுக்காக தான் அவ போட்டோவை கேட்டேன். ஐயா, நீங்க சொன்னபடி பணத்தை ரெடி பண்ணிடுங்க. நாளைக்கு சம்பவத்தை முடிச்சதும் நேரா உங்களை தான் பார்க்க வருவேன்.
டேய் டேய் டேய், நீ மட்டும் துர்கா கதையை முடிச்சிட்டா நீ என்னடா வர்றது? உன்னை தேடி நானே நானே வருவேன்டா. உனக்கு செட்டில் பண்ண வேண்டிய பணத்தோட வருவேன்டா. அவ கதைய மட்டும் முடிச்சிடுறா, முடிச்சிரு, சரியா?
சரிங்க ஐயா. வண்டி அடியா.
சரிங்க சார்.
டே சாண்டி, நான் உன்னதான் பார்க்க வந்துகிட்டு இருக்கேன்.
சார் வாங்க சார், வாங்க.
ம்.
ம் ம் சொல்லுங்க சாமி.
அவளை எல்லாம் முடிஞ்சிடுச்சு. நாம நினைச்சத காளித்தாய் நடத்தி கொடுத்துட்டா இனி நமக்கு ஆபத்து இல்ல.
சாமி, கொஞ்சம் விவரமா சொல்லுங்களேன்.
இன்னுமா உனக்கு புரியல? நமக்கு ஜென்ம எதிரியா வந்த அந்த கௌரி அகால மரணம் அடைஞ்சிட்டா. நான் அனுப்பின காட்டேரி அவளை கொன்னுடுச்சு.
சாமி, இது கனவா நிஜமா? என்னால எதுவுமே நம்ப முடியல.
என்னவா இருக்கும்
சாமி? அது வந்து
என்ன உடை நான் சொல்லியும் நீ அதை நம்புறியா?
அது வந்து அப்படிலாம் இல்ல.
சரி, நாம எதிர்பார்க்காதது நடந்துட்டா அத நம்ப நேரம் பிடிக்கும் தான். ஆனா நான் சொன்னா சொன்னதுதான். அந்த கௌரி செத்தது செத்ததுதான்.
சுவாமி, சாமி, அப்ப அந்த பேலப்பட்டி
அது எங்கிட்ட தான் இருக்கு. இந்த முறை வேற மாதிரி மந்திர கட்டு கட்டி அத கடல்ல விட்டு அழிக்க போற.
அப்படியா? அப்படின்னா இனிமே இனிமே துர்கா ஆட்டம் இருக்காதுல்ல?
துர்காவுக்கு எல்லாமுமா இருந்த அந்த பேழப்பட்டியே அழிய போகுது. இனி அவ ஆட்டம் இருக்காது.
அப்படின்னா அந்த சரவண பெருமாள் அவளை கொன்னுடுவானா?
இனி சரவண பெருமாள் இல்ல, சாதா பெருமாள் நினைச்சா கூட துர்காவை கொல்ல முடியும். அவ இப்ப வெடி மருந்து இல்லாத வெத்து வெட்டு மாதிரி யாரு வேணாலும் அவளை நசுக்கலாம்.
சாமி, இப்பதான் நான் நிம்மதியா இருக்கேன்.
இனி பயப்பட தேவையில்லை. அவளை பேழப்பட்டி எல்லக்காளி கோவிலுக்கு போகாது, கும்பாபிஷேகமும் நடக்காது. மத்தத நேர்ல பேசிக்கலாம், சரியா? போனவை.
சரிங்க சாமி, சரிங்க.
ஆனா என்னாச்சுன்னு?
பெரியவரே, என்னாச்சு பெரியவரே?
என்னாச்சு?
அண்ணா, அண்ணா,
பெரியவரே,
மாமா, எங்க?
ஐயோ,
என்னண்ணே? அண்ணா, என்னன்னு சொல்லிட்டாருங்க அண்ணா.
என்ன பெரியவரே? பெரியவரே, என்னன்னு சொல்லுங்க.
சாதிச்சிட்டோம்டா, சாதிச்சிட்டோம்.
அப்படியா?
அப்பா, என்னாச்சுப்பா?
டேய்
அப்பா, அப்பா, என்னப்பாச்சு? அப்பா, அப்பா சொல்லுங்கப்பா.
சாதிச்சிட்டோம்டா மவனே.
அப்பா, என்னாச்சுப்பா?
பெரியவரே, என்ன விடுறி,
முடிஞ்சதா?
சாதிச்சிட்டோம்டா, சாதிச்சிட்டோம்.
ஆடட்டும் விடு. என்னக்கா நீங்க? ஐயோ பெரியவரே, என்னன்னு சொல்லிட்டு ஆடுங்க.
என்னங்க ஆச்சு? என்னன்னு சொல்லி தொலைங்களேன். காலம் போன கடைசியில பெருசு எதுக்கு இப்படி ஆடிட்டு இருக்கு? காரணம் இல்லாம இது இப்படி ஆட்டம் போடாதே, என்னவா இருக்கும்?
அண்ணே, என் தலையை வெடிச்சிரும் போல இருக்குண்ணே.
சாதிச்சிட்டோம்.
என்னதான்னு சொல்லுங்களேன்.
ஜனா, பேலப்பட்டியோட பாத யாத்திரை போனாலே கௌரி.
என்னண்ணே? ஆமா.
பாத யாத்திரை போன கௌரிக்கு என்னாச்சு?
பாத யாத்திரை போன கௌரிய நம்ம காலனையா கொன்னுட்டாரு.
ஐயோ,
நிஜமாவா?
ஆமா ஆமா ஆமா.
ஐயோ
சூப்பர்ண்ணே.
எல்லாம் முடிஞ்சுது.
அப்பாடா,
கொன்னுட்டாங்களா? என்னால நம்பவே முடியல பெரியவரே.
அந்த குட்டி பிசாசோட ஆட்டம் க்ளோஸ் க்ளோஸ் க்ளோஸ். இனிமே வேலைப்பட்டி இனி எல்லை காளியம்மன் கோவிலுக்கு போகாது.
கடவுளே,
நாம தப்பிச்சிட்டோம். இனிமே நமக்கு ஒண்ணும் ஆகாது.
அண்ணே, கன்ஃபார்மா கௌரி செத்துட்டான்னு காலன் ஐயாவே சொன்னாரா?
டேய் சனா, கௌரி செத்துட்டான்னு போன் பண்ணி சொன்னதே நம்ம காலனையா தான்டா.
ஐயோ கடவுளே.
என்னங்க அப்படி கௌரி செத்திருந்தா இந்நேரம் துர்காவுக்கு நியூஸ் வந்திருக்கணுமே.
அடியே அகிலா, என் செல்ல பொண்டாட்டியே, எப்படி வரும் செய்தி?
என்னங்க?
செத்தது கௌரி மட்டும் இல்லையே, அவளோட போன அத்தனை பேருமே தான். அப்படி இருக்கும்போது செய்தி யார் போடுவா? துர்காக்கு யார் போன் பண்ணுவா?
ஓ,
2-3 நாள் கழிச்சு போலீஸ் வந்து சொன்னாதான் உண்டு. ஆடு ஆடு, சந்தோஷமா ஆடு.
பெரியவரே பெரியவரே நில்லுங்க.
சொல்லுமா.
கௌரி செத்த சூட்டோட சூடா அந்த துர்காவையும் முடிச்சு விட்டுருங்க.
ஆமாப்பா, துர்கா ஒளிஞ்சாதான் நம்ம எல்லாருக்குமே நல்லது. அதுதான் உண்மையான சந்தோஷமும்.
ஆமாண்டா, ஆமா. டேய் கவலைப்படாத, துர்காக்கு நாள் குறிச்சாச்சு, நாள் குறிச்சாச்சு. எல்ல காளியம்மன் கோவில்ல அவ வேஷம் கட்டுற நாள் தான் அவளோட கடைசி நாள். அம்மன் வேஷத்திலேயே அவ யமலோகம் போக போறா.
செத்து தொலையட்டும்.
இந்த கௌரி இருக்கால கௌரி, இந்த துர்காவாவது வாழணும்னு செத்துட்டா. ஆனா கௌரி செத்தது தெரியாம இந்த துர்கா நாளைக்கு சாக போறா. திருவிழாவுக்கு வேஷம் கட்ட போனவ உயிர் இல்லாம வெறும் பொணமாதான் நம்ம வீட்டுக்கே வரணும்.
இதோ வந்துட்டான் வந்துட்டான், நானே போய் திறக்கிறேன்டா. ஆ வா துர்கா, வா. ஏன் வாசலே நிக்கிற? உள்ள வா. என்னம்மா, என்ன விஷயம்?
பெரியயா, விருந்துக்கு ஏற்பாடு பண்ணிருக்கேன், எல்லாரும் வாங்க சாப்பிடலாம்.
ஓ, இன்னைக்கு விருந்து வேற இருக்கா? உனக்கு ஒண்ணு தெரியுமா துர்கா? இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். நானே தடபுடலா விருந்து வைக்கலான்னு நினைச்சேன், ஆனா நீ முந்திக்கிட்ட. என் மனசை புரிஞ்சு நடந்துகிட்டதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
பெரியய்யா, உங்க சந்தோஷம்தான் எங்க சந்தோஷம். நீங்க விருந்து வைக்கணும்னு நினைச்சீங்க, ஆனா நான் வச்சுட்டேன், பாத்தீங்களா? இத எதிர்பார்க்கல. பொறுத்திருந்து பாருங்க, இன்னும் நிறைய நடக்க போகுது. அதெல்லாம் சர்ப்ரைஸா இருக்கும்.
சர்ப்ரைஸ்.
ஆமா, இன்னைக்கு என்ன திடீர்னு விருந்து வச்சிருக்க? என்ன விசேஷம்?
அது ஒண்ணு இல்ல அத்த, கௌரி எல்லக்காளி கோவிலுக்கு யாத்திரை போய்கிட்டு இருக்கால.
ஓ,
அவளுக்கு வழியில எந்த தடையும் வந்துடக்கூடாது, எந்த ஆபத்தும் நெருங்கிடக்கூடாது.
ஆஹா
நல்லபடியா அவ பாத யாத்திரைய முடிக்கணும். அதான் அம்மனை வேண்டிக்கிட்டேன். மனசுக்கு நிறைவா இருந்துச்சு. அந்த சந்தோஷத்துலதான் விருந்துக்கு ரெடி பண்ணிருக்கேன்.
ஆஹா.
அப்படியா? சரியான நேரத்துல தான் வேண்டுதல் வச்சிருக்க. கௌரி பத்திரமா இருப்பா, அவளுக்கு என்ன ஆக போகுது?
ஆ
கூடிய சீக்கிரம் நல்ல செய்தி வரும்.
இதெல்லாம் நீங்க சொல்லணுமா? உங்க மனசுல என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாதா அத்த?
என்ன?
இல்ல அத்த, கௌரி பத்திரமா கோவிலுக்கு போகணும்னு நினைக்கிறீங்கல்ல, அதத்தான் சொன்னேன்.
ஓ, ஆமா ஆமா.
சரி பெரியய்யா, தாமதம் பண்ணாம சாப்பிட வந்துருங்க. நாம எல்லாரும் ஒன்னா சாப்பிடணும். எல்லாரும் சீக்கிரம் வாங்க.
ஆ வந்துடுறோம் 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 வந்துடுறோம்.
கௌரி நல்லபடியா பாத யாத்திரை போகணுமா, அதுக்கு விருந்து வைக்கிறாளாம். அவ செத்தது கூட தெரியாம விருந்துக்கு ஏற்பாடு பண்ணிருக்காளே, இவள என்னன்னு சொல்றது? முட்டாள் அடி முட்டாளு.
அண்ணே, கௌரி செத்தது கூட தெரியாம துர்கா இங்க இருக்கிறத பார்த்தா ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணே.
டே ஜனா, எப்பவுமே எதிரிங்களை ஏமாத்தி முட்டாளாக்கி அவங்கள துடிக்க துடிக்க கொல்றதே ஒரு தனி சுகண்டா.
அண்ணே, ஆமாண்ணே ஆமாண்ணே ஆமாண்ணே.
ஏங்க, இதெல்லாம் அப்புறமா பேசிக்கலாங்க. எப்ப கௌரி செத்துட்டான்னு பெரியவர் சொன்னாரோ அப்பவே எனக்கு சந்தோஷத்துல பசி வந்து வயித்த கிள்ள ஆரம்பிச்சிருச்சு.
பாருங்க.
வாங்க போய் ஒரு புடி புடிச்சிடலாம்.
ஐயோ சித்தி, பெரியவங்களா என்ன பேசிட்டு இருக்காங்க, நீங்க என்னடானா சாப்பாட்டுக்கு அலைஞ்சுக்கிட்டு இருக்கீங்க.
டேய்,
ஏண்டா ஏண்டா பேச மாட்ட? அவங்க அவங்க கஷ்டம் அவங்க அவங்களுக்கு, உங்களுக்கு எப்படி புரியும்?
ஐயோ,
நிறைய பேருக்கு பண பைத்தியம் பிடிச்சிருக்கும், இதுக்கு சாப்பாடு பைத்தியம் பிடிச்சிருக்கு. விட்டா சோத்தண்டாக்குள்ளேயே போய் வாய விட்டுடும்.
பெரியவரே பசிக்குது பெரியவரே.
சரி சரி, காவேரி சொல்றது சரிதான். நம்மெல்லாம் ஒன்னா உக்காந்து வயிறார சாப்பிட்டு எத்தனை நாள் ஆச்சு?
ஆமாண்ணே.
இன்னைக்காவது நம்ம நிம்மதியா சாப்பிடலாம்.
ஆ
வாங்க.
ஆ வா.
வாங்க போலாம்.
ஆ துர்கா, எல்லாரும் வந்தாச்சு, விருந்து ஆரம்பிச்சிடலாம்.
ம் சரிங்கய்யா.
ஆமா, அசோக், சத்யா, தேவா இவங்களாம் எங்க? அவங்க சாப்பிட வரலையா?
அவங்க எல்லாரும் சாப்பிட்டு போயிட்டாங்க.
என்னம்மா, அவங்க சாப்பிடும் போது எங்களையும் கூப்பிட்டுருக்கலாம்ல, ஒன்னா சேர்ந்து சாப்பிட்டுருப்போம்.
பெரியய்யா, அப்போ நீங்க ரூமுக்குள்ள ஏதோ சந்தோஷமா பேசிக்கிட்டு இருந்தீங்க. அதான் உங்களை டிஸ்டர்ப் பண்ண வேண்டான்னு கூப்பிடல.
ஆமா, நானே கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். அப்படி என்ன ரூமுக்குள்ள பேசிட்டு இருந்தீங்க? என்னைக்கும் இல்லாத அளவுக்கு ரொம்ப சந்தோஷமா பேசிக்கிட்டு இருந்தீங்க. உங்க சத்தம் இங்க வரைக்கும் கேட்டுச்சுன்னா பாருங்களேன்.
அப்படியா? நான் பேசினது உனக்கு இங்க கேட்டுச்சா?
ஆமா, உங்க சிரிப்பு சத்தமும் சந்தோஷமா பேசுற தோணியும் நல்லாவே கேட்டுச்சு. ஆனா நான் சமையல் கட்டுல பிஸியா இருந்தேனா நீங்க என்ன பேசுறீங்கன்னு கவனிக்கல.
சரிம்மா துர்கா, அதான் எல்லாரும் வந்தாச்சுல்ல, போய் சாப்பாடு எடுத்துட்டு வாமா.
நல்ல வேளை தம்பி, அவளோட பேச்ச மாத்துனீங்க. அவகிட்ட எதுவும் பேசாதீங்க.
சரிங்க அண்ணி.
ஐயோ வீணா, இன்னைக்கு வடை, பாயாசம், அப்பளம், பொரியல், சாப்பாடுன்னு விருந்து வேற மாதிரி இருக்கும்ல.
எப்படி அலையுது பாரு. ஆமாத்த, உங்களுக்கு பிடிச்ச ஐட்டமா இன்னைக்கு உங்க இலையே நிறைய போகுது.
ஐ, செம்ம ஜாலி. ஐயோ பசிக்குதே. அம்மா துர்கா, சீக்கிரம் வாமா.
நீதான் எது வச்சாலும் தம்பியே, அப்புறம் எதுக்கு இந்த பில்டப்?
என்னம்மா இது?
இது தீர்த்தம் மாமா, குடிங்க.
சரி சரி சரி, குடு.
இறக்கி.
என்னம்மா இது?
தீர்த்தம் மாமா, குடிங்க.
ம். ஆ.
சின்ன மாமா இந்தாங்க.
நல்லா இருக்குமா?
ம்.
இது எல்லக்காளி கோவில் அபிஷேகத்துக்கு அழகர் மலையில இருந்து வந்து தீர்த்தம். எப்படி இருக்கு?
தீர்த்தம் என்னம்மா தித்திக்குது?
டேய் ஜனா, அழகர் மலை தீர்த்தம்னா சும்மாவா? அப்படிதான்டா இருக்கும்.
ஓ சரி சரி சரி.
அம்மாடி துர்கா, இன்னும் கொஞ்சம் குடுமா, நல்ல டேஸ்டா இருக்கு.
தர அத்தை.
தீர்த்தத்துல என்னடி டேஸ்ட்? இந்த குடும்பத்திலே நீ ஒருத்தி தான் வேஸ்ட்.
துர்கா, நீ போய் எங்க எல்லாருக்கும் சாப்பாடு கொண்டு வா போ. ஏண்டா ஜனா, இது அழகர் மலை தீர்த்தம் தானா இல்ல வேற ஏதாவதா?
அண்ணே,
இப்ப எதுக்குடா இது வந்து கொடுக்குறா?
அதானே.
ஐயோ பெரியவரே, இது தீர்த்தம் தான். இப்போ 5 ஸ்டார் ஹோட்டலுக்குலாம் போனா சாப்பிடறதுக்கு முன்னாடி நல்லா பசி எடுக்கும்ல, அப்போ ஒரு சூப் கொடுப்பாங்களே, அந்த மாதிரி இன்னைக்கு நல்ல பசி எடுத்து வயிறார சாப்பிடணும்னு துர்கா தீர்த்தத்தை கொடுத்துட்டு போறா. நான் ஏன் சொல்றேன்னா, இத குடிச்சதுக்கு அப்புறம் எனக்கு பசி டபுள் மடங்கா ஆயிடுச்சுன்னா பாருங்களேன்.
நீதான் டபுளா குடிச்சியே.
ஐயோ பசிக்குதே வீணா. நான் எல்லைக்காளி கோவிலுக்கு விரதம் இருக்கிறதே துர்கா மறந்துட்டா போல. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நல்ல ஒரு புடி பிடிச்சிடணும். இன்னும் அவ என்ன பண்ணிட்டு இருக்கா? அம்மா துர்கா, வாமா சீக்கிரம், ரொம்ப பசிக்குது.
அத்த, அட தீர்த்தம் எப்படி இருந்துச்சு?
அழகர் மலை தீர்த்தம்னா சும்மாவா, அமிர்தமா இருந்துச்சு. சரி, மத்த ஐட்டம்லாம் எடுத்துட்டு வாமா, எல்லாரும் காத்துட்டு இருக்காங்க பாரு. போமா.
ஆனா அத்தை,
ஆ,
நீங்க விரதத்துல தானே இருக்கீங்க, மறந்துட்டீங்களா என்ன?
ஐயோ கண்டுபிடிச்சிட்டாளே. ஆ
மாட்டிக்கிட்டியா?
போட்டாலே ஒரு போடு, சாவடி நல்லா சாவு.
ஷோ, கரெக்டா பாயிண்ட் புடிச்சிட்டாளே. ஆமாமா, நான் விரதத்துல தான் இருக்கேன். நான்லாம் விருந்து சாப்பிட மாட்டேன், எனக்கு விரதம் தான் முக்கியம். நீ மத்தவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போடுமா, போ போய் எடுத்துட்டு வா போ.
அத்தை, உங்க வைராக்கியத்தை நினைக்கிறப்ப எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு அத்தை.
சரிம்மா.
சரி, எல்லாரும் இலைய மூடி வச்சுட்டு எழுந்துருங்க.